This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
சின்ன கல்லு பெத்த லாபம். சனீஸ்வரர் வக்கரமாகும் கூடிய காலகட்டம். மெயின் ப்ராப்ளம் இவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா, சின்ன எஃபர்ட் போட்டாலும் இவங்களுக்கு வந்து
வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology. இன்னைக்கு நம்ம கூட அஸ்ட்ராலஜர் பி ரமணன் இருக்காரு. அவர்கிட்ட வருகிற மே பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய குரு பயிற்சிக்கு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சார், ராசிகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில சிம்ம ராசிக்கு இப்ப வரப்போற குரு பயிற்சி எப்படி இருக்கும் சார்?
சிம்ம ராசி வந்து காலபுருஷன் தான் ஐந்தாம் ராசி, சூரியனுடைய மெயினான வீடு. அதே மாதிரி ராஜா அவர் அந்த வீட்டுக்கு வந்து காலபுருஷன் அஞ்சாம் இடம். அவர் வந்து ஸ்திர ராசி, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹவுஸ் அவருக்கு. அதே மாதிரி அங்கே வந்து அவருக்கு வந்து பதினோராம் இடத்துல வந்து குரு பகவான் வரார். பொதுவாக பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவரை சும்மா கூட துணைக்கு கூட்டின்னு போனாலே ஒரு காரியம் வந்து சித்தியாயிரும். நமக்கு ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா பதினொன்றில் குரு இருக்கணும் பக்கத்தில் வச்சிருந்தாரா ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயங்கள் வந்து சித்தியாகப்பட்டு. ஸோ சிம்மராசிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பொதுவாக வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து நமக்கு வந்து மகம், பூரம், உத்தரம் ஒரு பாதம் ஒன்றுது. அது இது வந்து இப்போ வந்து மெயின் ப்ராப்ளம் இவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா கேது பகவான் அங்கே வரார். அது ஒன்று தான் பிரச்சனையே தவிர மற்றபடி குருவனுடைய அமைப்போ சனீஸ்வரனுடைய அமைப்போ வந்து இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பிரச்சனை வந்து கேது ராசியிலேயே வர்றது. அதை வந்து யாருமே பார்க்கல. சனீஸ்வரர் வக்கரமாகும் கூடிய காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கலாம். மற்றபடி குருவினுடைய அமைப்பினால் இவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். பொதுவாக சிம்மராசி அன்பர்கள் சொல்லும் பொழுதே நம்ம வந்து எல்லாமே ராஜா தோரணையில தான் யோசிப்பாங்க. பெரிய விஷயங்களாக எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய நபர்கள், மக்களை வந்து சமானமாக பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள், உள்ளத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு மனம், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லதாக பண்ணணும் அப்படின்னு. பாலிட்டிக்ஸாக இருக்கலாம், ஹீலிங் ஃபீல்டாக இருக்கலாம், அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீல்டாக இருக்கலாம், இதிலெல்லாம் கிங்கு, ஃபினான்ஸ் ஃபீல்டில் இதிலெல்லாம் இவங்களை விட்டுட்டீங்கன்னாக்கா அவங்க வந்து ராஜா ராஜா மாதிரி தான் இருப்பாங்க அவங்க பொதுவாகவே. இவங்களுக்கு வந்து அது ராஜாவினுடைய வீடுங்கிறதுனால ஒரே ஒரு விஷயம் என்னதுனாக்கா இவங்களோட ஈகோவை சீண்டி பார்த்துடக்கூடாது. சீண்டிட்டோனாக்கா அவங்க காலி. ஸோ அதே மாதிரி இவங்களுடைய குணம் என்னதுன்னா எல்லாத்தையும் டேம் பண்ணி வைக்கிறது. நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படிங்கிற ஒரு குணம் வந்து இவங்களுக்கு உண்டு. ஆனால் பேசிக்காக நல்லவர். இவங்களை வந்து சரியாக புரிஞ்சுக்காதவங்க தான் நிறைய பேர் இருக்கலாமே தவிர பேசிக்காக ரொம்ப நல்லவங்க, நல்ல தன்மை உள்ளவர்கள், நிறைய ஹெல்பிங் ஆட்டிடியூட் உள்ளவங்க, எல்லாரையும் சமானமாக பார்க்கக்கூடிய தன்மை உள்ளவர்கள். இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே அற்புதமான நட்சத்திரங்கள். பூர நட்சத்திரம் வந்து பாக்ய நட்சத்திரமே. ஸோ நமக்கு அந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயங்களும் நடக்கும். மகம் வந்து பித்ருக்களை குறிக்கக்கூடியது. அவங்க வந்து பொதுவாக மக்கள் சேவை, எல்லாரையும் இதுவாக பண்ணுறதுல வந்து அவங்க நான் அற்புதமான நபர்கள். உத்தரத்தை பற்றி சொல்லவே வேண்டாம், அது ஒரு அற்புதமான நட்சத்திரம். இதில் ஒரே ஒரு பாதம் இருக்கிறதுனால ஒரு ரொம்ப பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் சிம்மத்தினுடைய இது இருக்காது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சூரியனுடைய நட்சத்திரமே. ஸோ இவங்களுக்கும் அந்த குணங்களும் எதுவும் இவங்களுக்கு உண்டு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து பதினொன்றில் குரு. இது வந்து அற்புதமான ஒரு அமைப்பு இவங்களுக்கு. அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ், அதாவது அதிச்சாரத்தில் போகிறாருன்னு சொன்னோம் இல்லையா குரு பகவான். ஸோ நமக்கு வந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும், மே பதினாலுலேருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் அந்த பதினொன்றாம் இடத்துல பக்காவாக இருப்பார். அந்த காலகட்டத்தில் எங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது வந்து ஐந்தாம் இடம், அது குருவனுடைய வீடு. ஸோ பூர்வ புண்ணியத்துலேருந்து கிடைக்கக்கூடிய லாபங்கள் டைரக்டாக கிடைக்கும். ஒரு மீடியா இது இதெல்லாம் ஒரு தடை இல்லாமல் இவங்களுக்கு வந்து இந்த ஒரு ஐந்து மாத காலம் வந்து ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இவங்களுடைய ஏழாம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்த்துட்டே இருப்பார். அங்கே வந்து ராகு இருக்காரு, சனீஸ்வரர் வக்கரம் ஆவார் அப்படிங்கிறதுலாம் இருக்கட்டும். அங்கே வந்து குருவினுடைய பார்வை கிடைக்கிறது. பதினோராம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு கல்யாணம் ஆகிடும். கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ட்ராமாலாம் இருக்கும், ஆனால் கல்யாணம் ஆகிடும். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு அந்த கல்யாண அமைப்பு at least first period of Guru அங்கே இருக்கிற டயத்தில் இல்லாட்டாலும் டிசம்பர் ஆறுக்கு அப்புறமா மார்ச் ஆறு வரைக்கும் அவர் வந்து இருக்கக்கூடிய காலத்துலேயும் ஏதாவது ஒரு டைம் பீரியடில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைத்தே தீரும், அதில் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய இடங்கள், ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, இவங்களுக்கு நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு. நாலாம் இடம் வந்து சாரி மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. மூணாம் இடத்தை பார்க்கும்பொழுது இவங்களுடைய சின்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் முயற்சி ஸ்தானம், முதல் முயற்சி ஸ்தானம்ங்கிறது வந்து மூணாம் இடம். அந்த ஒரு சின்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் அதற்கு பெரிய லாபம், சின்ன கல்லு பெத்த லாபம் அப்படிங்கிற ஒரு இது வந்து இவங்களுக்கு வந்து இந்த இந்த காலகட்டத்தில் உண்டு.
முயற்சி திருவினையாக்கும்.
ஆமாம், முயற்சி வந்து சின்ன ஒரு எஃபர்ட் எடுத்தாலும் அதுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை வந்து கொடுத்துருவார். அதே மாதிரி இவங்களுடைய கம்யூனிகேஷனுக்கு நிறைய பேர் அட்ராக்ட் ஆவாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. இன்டைரக்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் நல்லா வரும். சப்போர்ட் சிஸ்டம் எல்லாம் கிடைக்கும். எனக்கு இந்த விஷயத்துக்கு ஆள் வேணும் அப்படின்னா அதுக்கு உடனே ஆட்கள் கிடைக்கும், சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்க.
முன்னேறத்துக்குரிய வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்கு. ஒரே ஒரு பிரச்சனை என்னதுன்னா, உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான். அதனால இவங்களுடைய மென்டல் மேக்கப், மென்டல் செட்டப் மட்டும் ஸ்டடியாக வச்சுக்கணும். ஏன்னா கேது வரும்பொழுது என்னடா வாழ்க்கை, என்னடா வாழறது,
தனிமையை விரும்ப ஆரம்பிச்சிடுவாங்க.
ஒரு ஒரு ஃபிலசாபிக்கல் ஆட்டிடியூட் வந்துடும். சொசைட்டிலேருந்து வெளியில் போகக்கூடிய வித்ட்ரா ஆகி இருக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் அவங்களுக்கே தோணும். ஒரு அதுலேருந்து இவங்க வந்து அதை தாண்டி இவங்க வந்து முயற்சி செஞ்சாங்க, கொஞ்சம் முன்னாடி எஃபர்ட் போட்டாங்கனாக்கா எல்லா விஷயங்களும் வெற்றிகரமாக நடக்கும் இவங்களுக்கு.
நடக்கும்.
இது வந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலம் இருக்குது. அதுக்கப்புறமா செகண்ட் ஃபேஸில் வந்து கடகத்துக்கு வந்துடுறார். அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் ஆறு வரைக்கும் கடகத்தில் இருப்பார். அதுலேயும் நவம்பர் பதினொன்று வரைக்கும் வந்து நேர் மோஷன்லேயே இருப்பார், புனர்பூச நட்சத்திரத்திலேயே இருப்பார். ஸோ அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஒரு சுப விரயம் இவங்களுக்கு வந்து காத்துன்னு இருக்கு. இல்லை ஃபாரின் ட்ராவல் வந்து காத்துன்னு இருக்கு. அந்த ஒரு ஃபாரின் ட்ராவல்னால இவங்களுக்கு ஒரு பெரிய லாபங்கள் இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி அவருடைய பார்வை வந்து எட்டாம் இடத்துக்கு போயிடும். எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது இவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ் யார் யாரெல்லாம் பார்த்துன்னு இருக்காங்க, அதுக்குன்னு பிரயத்னிச்சுட்டு இருக்காங்களோ அது வந்து பாசிட்டிவாக வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. மறைமுகமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அது வந்து யாருன்றது காட்டி கொடுத்துட்டு அதை வந்து தகர்க்கக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு வந்து அந்த டயத்தில் கிடைக்கும். மேபி ஏதாவது லீகல் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதிலிருந்தும் வெற்றி கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு அந்த டைம் பீரியடில் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி அவருடைய பார்வை வந்து நான்காம் இடத்துக்கு மாறிடும். ஸோ தாயாரினுடைய ஆரோக்கியம், இவங்களுடைய சுகஸ்தானத்துக்கு வேணுங்கிற விஷயங்கள் என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறது, தாயாரினுடைய ஆரோக்கியம் பெட்டராகுவது, ஒரு புது விஷயங்கள் ஏதாவது வீட்டுக்காக வேண்டி பண்ணி வைக்கலாம், சுகத்துக்காக வேண்டி, அதெல்லாம் வந்து அந்த ஒரு டைம் பீரியடில் நடக்கும். புது விஷயங்கள் எதையாவது படிக்கக்கூட ஆரம்பிக்கலாம் அந்த டைம் பீரியடில், அது வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இதெல்லாம் வந்து அந்த ஒரு நவம்பர் பதினொன்று வரைக்கும் இருக்கக்கூடிய பாசிட்டிவான ரிசல்ட்ஸ். ரெட்ராகிரேட் ஆகி போகக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
Okay sir. Okay sir, இது சொந்த தொழில் செய்கிறவங்க, எம்ப்ளாயீஸ், மாணவர்கள்.
சொந்த தொழில் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து வந்து குரு பகவான் விலகிட்டார். அதை வந்து இப்போ வந்து சனீஸ்வரர் பார்த்துட்டு இருக்கார். பதினொன்னுல வந்து குரு பகவானே இருக்கார். அஞ்சு குடையவர் வந்து அஞ்சாம் இடத்த பதினோராம் இடத்துலேருந்து பார்க்குறாரு அப்படிங்கும்போது, அதே மாதிரி ஒன்பதாம் இடத்த பார்க்குறாரு அப்படின்னு சொல்லும்பொழுது தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகள் கிடையாது. பத்தில் குரு பதவியை பறிப்பார்னு தான் சொல்லியிருக்கு, பதினொன்னும் குரு பதவியை பறிப்பார்னு சொல்லலை. ஸோ அதனால நமக்கு வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் இல்லை. சொந்த தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு லாபங்கள் சரிசமமாக நன்றாகவே கிடைக்கும், அதுலலாம் பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி சின்ன எஃபர்ட் போட்டாலும் இவங்களுக்கு வந்து நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. எனக்கு மூணாம் இடத்த வந்து குரு பகவானுடைய பார்வை வந்து சேர்கிறது. அதனால அவருடைய அமைப்பு வந்து நல்லாவே இருக்கும். இவங்களுக்கு எஃபர்ட் போடணும். அதுக்கு அந்த கேதுவை ஜெயிச்சு இவங்க வந்து அந்த எஃபர்ட்டை போட்டாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து நல்ல வெற்றி இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. இப்போ தொழில் பார்க்கும் நண்பர்களுக்கு ஆறாம் இடத்துக்கு ஆறில் போய் குரு பகவான் இருக்கார். ஆறுக்கு ஆறில் போய் குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்து பொதுவாகவே குரு பகவான் வந்து பெரிய நல்ல கிரகம் கிடையாது. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பு, எம்ப்ளாயீஸ்க்கும் ஒரு நல்ல அமைப்பாகவே இருக்கும். ஆனால் என்னதுனாக்கா ஒரு நெருடலும் இருக்கும். அது குருனால கிடையாது, இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனாலையும் சனீஸ்வரனாலையும் சின்ன ஒரு நெருடல்கள் அவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த எம்ப்ளாய்மெண்ட் இடத்துக்கு ஆறாம் இடமாக சாரி எட்டாம் இடமாக கேது இருக்கார். ஸோ இடம் மாறலாமா வேண்டாமா, மாறிட்டா நல்லதா மாறாமல் இருந்தால் நல்லதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அது வந்து இவங்களுக்கு வந்து ஜூன் பதினெட்டுலேருந்து நவம்பர் இரு இருபத்தெட்டுக்குள்ளே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைக்கும். அது கிடைச்சதுன்னா அவங்க எடுத்துக்கிறது நல்லது.
Okay sir.
அவங்களுக்கு இது வந்து
இவங்க எந்த தெய்வத்தை வழிபடலாம் சார் வனதுர்க்கையை தவிர?
இல்லை, இவங்களுக்கு வந்து கல்யாணத்துக்குரிய அமைப்பு இருக்குது. வனதுர்கை வந்து பொதுவாக இவங்களுக்குரிய எல்லாருக்குமே வந்து வணங்க வேண்டிய ஒரு சூழல் இந்த வருஷம். ராசியிலேயே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால சித்த புருஷர்கள், சித்தர்கள் தரிசனம், அதே மாதிரி விநாயகர் வழிபாடு, இது வந்து பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்களுக்கு வந்து ஏழாம் இடம் வந்து சனீஸ்வரருடைய மூலத்திரிகோணஸ்தானம். அதனால் இவங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சனீஸ்வரர் கல்யாணமான இடம் விளாங்குளம், அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வருவார்கள். அதுவும் ஒரு சனிக்கிழமையாகவோ பௌர்ணமி அன்றோ, பௌர்ணமியும் சனிக்கிழமையும் சேர்ந்து வந்ததுன்னா ரொம்ப நல்லது. அந்த டயத்தில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கனாக்கா மாலை கொண்டு போங்க உள்ளே இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி அர்ச்சனை பண்ணிக்கோங்க, எல்லாம் பண்ணிக்கோங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அன்னதானம்லாம் பண்ணுங்க. பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் கல்யாணம் ஆகும்.
Okay sir.
சிம்மராசி அன்பர்களுக்கு கல்யாணத்துக்குரிய ஒரு தீர்வும் இந்த இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கு. ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கிறதுனால இந்த ஒரு ரெமடியை பண்ணிக்கிட்டாங்கனாக்கா உடனே கிடைக்கும் அவங்களுக்கு அந்த ஒரு தீர்வு.
Okay sir, thank you sir.
நன்றி.